தேவையில்லை. ஒரு கடுகு விதை, இப்படி காட்டுங்க, கடுகு விதை கையால காட்டுங்களேன், கடுகு விதை.
கடுகு விதை, கடுகு விதை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த விதை விசுவாசம் உனக்குள்ள இருந்தால், பக்கத்துல பார்த்தா ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்தை பார்த்து சொல்றார், அந்த கடுகு விதை உன் மனசுல இருந்து நீ அந்த விசுவாசத்தோட இந்த மரத்தை பார்த்து, மரமே நீ போய் கடல்ல நடப்படு. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கடல்ல தள்ளப்படுன்னு சொல்லி என்ன செய்?
நடப்படு.
என்னப்பா கொஞ்சம் தண்ணி கூடுனாலே கத்தரி கண்டு மடங்கி போகுது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன் நெஞ்சில சரியான கடுகு இருந்துச்சு என்று சொன்னால் கடலில இந்த மரம் போய் வளரும்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப பாருங்கள், இந்த விசுவாசத்தின் சக்தியை பாருங்கள், விசுவாசத்தின் வல்லமையை பாருங்கள்.
அல்லேலூயா.
கடல் உப்பு தண்ணி, கடல் அதுல மரம் நிக்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றார், நீ விசுவாசிச்சா இந்த உப்பு தண்ணியில, இந்த கடலில, இந்த நிலத்துல நிக்கிற மரம் அந்த கடல்ல நிற்கும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு தேவ பிள்ளையை நான் சொல்லுகிறேன், நீ விசுவாசித்தால் அதே அற்புதத்தை கர்த்தர் உனக்கு இந்த கால வேளையில செய்கிறதற்கு அவர் போதுமானவர், அவர் போதுமானவர்.
ஆமென். ஹல்லேலூயா. ஓ நன்றி இயேசுவே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீதான் சொல்ற கடல் உப்பு தண்ணி, கடல் நடக்காது. ஆனா கர்த்தர் சொல்றார், விசுவாசித்தால் நடக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. என்ற மனுஷனை மாற்ற முடியாது, என்ற மனைவியை மாற்ற முடியாது, அது உன்ற வார்த்தை.
அல்லேலூயா.
ஆனா கடுகு விதை இருந்துச்சுன்னா மாற்ற முடியும் என்று கர்த்தர் சொல்றார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த கடுகு விதை இல்லாதபடியா தான் இன்றைக்கு பிரச்சனைகள் எங்களுக்கு பெருசா இருக்கு.
அல்லேலூயா.
இந்த கடுகு விதை இல்லாதபடியா தான் எங்கட வருத்தங்கள் எங்களுக்கு பெருசா இருக்குது. அந்த கடுகு விதை இல்லாதபடியா தான் எங்கட பணத்தவங்களுக்கு பெருசா இருக்குது. ஆனா அந்த கடுகு விதை இருக்கும் என்று சொன்னால் ஒவ்வொரு மணித்தியாலமும் அற்புதத்தின் மணித்தியாலமாய் கர்த்தர் ஆசீர்வாதி.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா.
அங்கே பாருங்கள், விசுவாசம் நிறைய வேணும் என்று கேட்டவங்களுக்கு கடுகு விதையை கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கடுகு கடுகு விதை என்றால் என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மனுஷன் கடுகு விதை விசுவாசத்தை தந்த மனசுல விதைக்கிறான்.
அல்லேலூயா.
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 இப்ப இந்த பிரசங்கம் வரும் பொழுது ஒரு கடுகு விதையை எடுத்து உந்த மனசுல விதை. அல்லேலூயா. அப்ப அது விதைக்கும் பொழுது என்ன செய்யுதாம்?
அல்லேலூயா.
அது கொஞ்சம் கொஞ்சமாய் வளருகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, விசுவாசம் வளருகிறது.
விசுவாசம் வளருகிறது.
விசுவாசம் வளருகிறது.
விசுவாசம் வளருகிறது.
அல்லேலூயா. அது ஆரம்பத்துல கடுகா இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் கொஞ்சமாய் வளர்ந்து வேதம் சொல்லுது கிளைகள் வந்ததாம்.
அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
மரமாய் மாறியதாம். இப்ப இந்த விசுவாசம் மரமாய் மாறி கிளைகள் எல்லாம் வந்த பிறகு என்ன சொல்லப்படுகிறது?
ஆமென்.
ஆகாயத்தில் உள்ள பறவைகள் எல்லாம் வந்து அந்த மரத்துல இருக்கத்தக்கதாய் அந்த சின்ன விசுவாசம் வளர்ந்தது.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆரம்பத்தில் அது என்னவாக இருந்தது? விதையாக இருந்தது, கடுகளவு விதையாக இருந்தது. ஆனா இப்பொழுதோ எல்லா பறவைகளும் வந்தடையத்தக்க பெரிய மரமாய் மாறினது.
அப்படின்னா கர்த்தருடைய ஆசை என்ன? ஆண்டவற்றை எதிர்பார்ப்பு என்ன? தேவதாசுக்குள்ள இருக்கிற விசுவாசம் வளர வேண்டும்.
ஆமென்.
கையெத்தி சொல்லுங்க, இந்த விசுவாசம் வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
என்ற விசுவாசம் வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
அல்லேலூயா. உடனே கொட்டட்டோ கொட்டட்டோன்னு கர்த்தர் கொட்டுறது அந்த பூத கதைகளுக்கு கர்த்தரை ஒப்பிடாதீங்க. அப்படிதான் சீடர் கேட்டாங்க, கொட்டுங்க ஐயா, பெருக்குங்க ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் ஒரடியா கொட்டே இல்லாது. முதலாவது என்ன வரணும்? கடுகு சின்ன வரணும், கொஞ்சம் கொஞ்சமா வளரணும், எல்லாம் வளர்ந்து அது பலன் கொடுக்கிற மரமாய் மாற வேணும்.
ஆமென்.
வெறும் கையாய் கடந்து வந்தே ஆசீர்வாதங்கள் எனக்கு தந்தீர், வெறும் கையாய் கடந்து வந்தே.
எதிர்வாதங்கள் எனக்கு வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், ஆசீர்வாதங்கள் எனக்கு தந்தீர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
அந்த கடுகு விதை பலன் கொடுக்கும். பத்து பேருக்கு வருத்தம். என்ன வருத்தம்? குஷ்டரோகம். குஷ்டரோகம் என்ன? கையில அந்த புண் வந்துச்சுன்னா அப்படியே கை அழுகி அழுகி கொண்டு வரும். கால்ல வந்தா கால் அழுகி கொண்டு போகும். மூக்குல வந்தா அப்படியே தலை முழுக்க அழுகும். இப்ப இந்த அழுகல் வருத்தம் வந்தால் அவன் பிள்ளையா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், பெரிய பதவியில இருக்கலாம், அவனை உடனே வீட்டை விட்டு துரத்தி விடுவாங்க. ஏனென்றால் அந்த வருத்தம் மற்றவர்களுக்கு தொத்தி போடும். அது மாத்திரம் அதை பார்க்க ஒரு அருவருப்பாக இருக்கும், அதை சகிக்க முடியாத ஒரு வியாதி. ஆகவே இந்த பத்து பேர் வீட்டிலிருந்து துரத்தப்பட்டு இந்த வருத்தத்துல செத்து கொண்டிருந்தார்கள். இப்ப இன்றைக்கு விரல் இருக்கும், நாளைக்கு இந்த விரல் இருக்கா, அது அழுகி கொண்டு போயிடும். கண்ணுக்கு முன்னாலே செத்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த வியாதி. இந்த பத்து பேரும் இயேசு ராஜா விட்ட வராங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன், கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்றைக்கு அந்த குஷ்ட ரோகியாகத்தான் நானும் நீயும் இயேசப்பாவிட்ட வந்தோம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென், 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 ஆமென்,
குடிகாரனாக வந்தோம், சண்டைக்காரனாக வந்தோம், கொலைகாரனாக வந்தோம், கள்ளனாக வந்தோம், பொய்யனாக வந்தோம், தூஷணம் பேசுறவனாக வந்தோம், கண் அடிக்கிறவனாக வந்தோம். அல்லேலூயா. குஷ்டரோகிகளாய் வந்தோம்.
ஆமென், ஆமென்,
ஆமென் சொல்லுங்க. குஷ்டரோகிகளாய் வந்தோம்.
ஆமென்.
பதிமூன்று வயசுல இந்த குஷ்டரோகி ஆண்டவர்கிட்ட வந்தான். ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா. ஆமென்,
நீங்களும் குஷ்டரோகிகளாய் ஏசப்பாவிட்ட வந்தீங்க. அப்ப ஏசப்பாட்ட அவங்க என்ன செய்யல, கிட்ட வரல, தூரத்துல நிக்கிறாங்க.
ஆமென்,
தூரத்துல நின்று கேட்கறாங்க, ஐயரே அப்பா, எங்களை எல்லாரும் திட்டு திட்டுன்னு சொல்றாங்க ஐயா, வீட்டுக்குள்ளையும் எடுக்கிறாங்களே, சரி வீட்டுக்கு தான் எங்களை விடாட்டிலும் பரவாயில்ல, தயவு செய்து ஆண்டவரே எங்களை வருத்தத்தை சுகமாக்குங்க அப்பா. அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆண்டவரை கும்பிட்டவன் கைவிடப்பட மாட்டான்.
ஆமென்.
ஆண்டவரை கெஞ்சினவன் ஆண்டவர் விட்டு விலக மாட்டான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இன்றைக்கு நீ என்ன கண்ணீரோடு கூட இருக்கிறாயோ அந்த கண்ணீருக்கான பதில் நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதித்து உன்னை விசுவாசம்.
ஓ ஹல்லேலூயா. நன்றி
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்பா எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
ஆமென்.
முதலாவது ஒரு கடுகு விதைய பத்து பேற்ற நெஞ்சுகளையும் கொண்டு வரார். நீ போ போக. இப்ப பத்து பேர் யோசிக்கிறாங்க, என்னடா திடீர்னு எங்க மனசுல ஒரு நம்பிக்கை வருகுது, ஒரு விசுவாசம், ரைட் போய்த்தான் பாப்போமே என்று சொல்லி அதுல ஒருதன் கூட திருப்பி கேள்வி கேட்கல. கை புண்ணா இருக்குது, மூக்கு புண்ணா இருக்குது ஆண்டவர் கேட்கல. பத்து பேரும் திரும்ப நாங்க எங்க நேர சேர்ச்சுக்கு திரும்பும் பொழுது போற வழியில அந்த கடுகு விதை வளர்ந்தது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த கடுகு விதை வளர்ந்தது.
ஆமென்.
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 இன்றைக்கு இந்த சபையை விட்டு போகும் பொழுது அந்த விதை வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென்.
இன்றைக்கு ஆண்டவற்ற ஊழியக்காரனாய் அந்த விதையை நான் உங்கள் மத்தியிலே விதைத்துக் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. அந்த பத்து பேரும் எவ்வளவு நம்பிக்கையோட போனார்களோ, நீங்க இருநூறு பேரும் அதே நம்பிக்கையோட போகும் பொழுது அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள், அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள், மகிமையை நீங்கள் காண்பீர்கள்.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே.
தேவ வல்லமை உங்களுக்காய் இறங்கி வரும்.
நன்றி ராஜா, நன்றி ராஜா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அந்த கடுகு விதையை போட்டு அனுப்புன உடனே பத்து பேருக்குள்ளே அந்த விதை வளர்ந்து விட்டது. இப்ப அந்த ஒன்பது பேரும் அந்த கடுகு விதை வளர்ந்து ஒரு கட்டத்தோட அதை நிறுத்தினார்கள். அது கிளைகளோடு வந்துச்சுதோ எனக்கு தெரியல, சரி கிளையோட வந்திருக்கலாம், அதோடு அவங்க நிறுத்தினாங்க. ஆனால் ஒரு மனுஷன் என்ன செய்கிறான், அதைத்தான் இப்பொழுது நாங்கள் படிக்க போறோம். அதுல ஆண்டவர் அவங்களுக்கு விசுவாசத்தை எப்படி வளர்க்கிறன்னு காட்டி கொடுக்க. இப்ப பாருங்க, பத்து பேருக்குள்ளேயும் என்ன வைக்கப்பட்டது? கடுகு வைக்கப்பட்டது.
கடுகு விதை.
வடகாடு சபையின் இருநூறு பேருக்குள்ளேயும் கடுகு வைக்கப்படுகிறது. இந்த பத்துல ஒன்று என்ன செய்யுது? அந்த கடுகை இன்னும் அதிகம் அதிகமாய் வளர்த்தது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்படி என்று சொன்னால், முதலாவது பாருங்க, இந்த பத்து பேரும் போய் கொண்டிருக்கிறாங்க. திடீர் திடீரென்று எல்லாம் சுகமாகுது. அழுகின விரல் அந்த அளவுக்கு வந்து நிக்குது, அழுகின மூக்கு எந்த அளவுக்கு நிக்கலமா நின்றுச்சுது, தலை மயிரெல்லாம் கோட்டிருந்த தலை மயிரெல்லாம் வந்துட்டது. சிலருக்கு கால் அழுகி இருந்திருக்கும், அந்த காலப்படிய பாதம் சரியா இருக்குது. இப்பெல்லாம் பெரிய சந்தோஷம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எப்படி இருந்திருக்கும்? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெரிய சந்தோஷம். ஆமென்.
ஆமென்.
ஒரு டாக்டர் சொல்லுவார், உங்களை செக் பண்ணி பார்த்து தான் சொல்லணும், கவலையா போவோம். செக் பண்ணிட்டு சொல்லுவார், ஒன்றும் இல்லை, பெரிய புழுகம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இது அப்படி எல்லாம் நல்லா சந்தோஷம் பொங்குதே, சந்தோ எல்லாம் சந்தோஷப்படும் பொழுது ஒரு மனுஷனை பாருங்கள். முதலாவது அந்த பகுதி அழகாக சொல்லுங்க, அவன் விசுவாசத்தை பெருக்குகிறான். பத்து பேர் சுகமானாங்க.
ஆமென்.
என்னத்தால சுகமானாங்க? என்னத்தால?
கடுகளவு விசுவாசத்தால்.
விசுவாசத்தெல்லாம் சுகமானாங்க.
ஆமென்.
அந்த பத்தும் ஒரு கட்டத்தோட நிறுத்திட்டு ஆண்டவரை விட்டுட்டு போயிட்டுது. ஆனா இந்த ஒன்று என்ன செய்யுது? ஆண்டவர்ட்ட பாதத்துல இருக்குது. ஆண்டவர் சொல்றார், இப்ப உன்ற விசுவாசம் கடுகிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டது. என்னது? ரட்சிக்கும் விசுவாசம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன் விசுவாசம் உன்னை காப்பாற்றியது.
ரட்சித்தது.
உன் விசுவாசம். அப்ப மற்றவங்களுக்கு அது கிடைக்கல, மற்றவங்க அந்த விசுவாசத்துக்குள்ள போகல. ஆனா இந்த ஒரு மனுஷனை கர்த்தர் பாராட்டுகிறார். கடுக தந்தேன், இந்த அளவுக்கு இந்த விசுவாசத்தை வளர்த்து வச்சிருக்கிறார்.
ஆமா,
ரட்சிக்கப்பட்டு இருபத்தி ஏழு வருஷம், இப்பவும் பயமா கிடக்கு. ஒரு பிரச்சனை வந்தோன்னு சோர்ந்து போறேன், ஒரு துன்பம் வந்தோன்னு ஜெபிக்காம விடுறேன், பைபிள் படிக்காம விடுறேன். உடம்ப மட்டும் வளர்த்து வச்சிருக்கிறாயா, விசுவாசத்தை என்ன செய்யல?
வளர்க்கல.
கருப்பா இருந்த நீ வெள்ளையா வந்திருக்கிறாயப்பா, அதெல்லாம் சிறப்பா செய்யற, விசுவாசத்தை என்ன செய்யல?